இவ்வுலகில் உள்ள மக்களெல்லாம் சஞ்சல நோய் பிணிகளெல்லாம் தீர்ப்பதற்காகவும் மண்ணும் தண்ணீரும் மருந்தாக கொடுத்து மனிதனுக்கு ஏற்படக்கூடிய 4448க்கும் மேலான நோய்களையும் ஐயா தண்ணீர் மண் கொடுத்து கர்மத்தை நினைத்து கொடுத்தார். அதனால் மக்கள் விடுதலை பெற்று நோய்ப்பிணிகள் சுகமாகி நல்வாழ்வு வாழ்ந்தார்கள். ஒவ்வொரு உயிர்களின் கர்மவினை கணக்கினை பார்த்து இவ்வுலகத்திலே மக்களுடைய நடைமுறைகளை ஆராய்ந்து மாகாளி மக்களுடைய வளர்ப்பு பிள்ளைகளாக வாழ்ந்த மக்கள் ஐயா நாராயணரை கண்டு உணர்ந்து அவருடைய திருப்பாதத்தை கண்டு தொழுதார்கள். சான்றாண்மை மிக்க மக்கள் ஐயாவை கைகட்டி சேவித்து தொண்டு செய்து அவரை சூழ்ந்து நின்றார்கள். நாராயணம் முனி வடிவிலே வந்து பத்தினிகளாகிய சப்த கன்னியர்கள் மூலம் பெற்றெடுத்த மக்கள் வைகுண்டரை தங்கள் உணர்வால் கண்டு கொண்டார்கள். தினம் தினம் தனது உள்ளத்தையும் உடலையும் சுத்தமாக வைத்துக் கொண்டார்கள். இவ்வாறு உள்ளத்தையும் உடலையும் சுத்தமாக வைப்பதற்கு தான் ஐயா முத்திரி பதத்தை கொடுத்து மக்களெல்லாம் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று அருள்பாலித்தார்கள். அவ்வாறு கர்ம வினை தீர கணக்கெடுத்து பார்த்து ஐயா இருக்கும் பொழுது கலியுகத்திலே பொல்லாத கலியை நீக்கி, அதாவது வம்பு வசைகள் பொல்லாங்கு எல்லாம் அனைத்தையும் இல்லாமலாக்கி ஐயா நாராயண சுவாமியை வணங்குவதற்கு வேறு விதமான இறை வழிபாடுகள் தேவையில்லை என்றும் மக்களுடைய எல்லா விதமான துன்பங்களும் போக்குவதற்கு அனைத்து விதமான ஜாதி மக்களையும் ஒரே தளத்தில் கூட்டி எல்லோரையும் ஒரு சொல்லுக்குள்ளே மன ஒருமைப்பாட்டோடு வாழ வழி செய்தார் நம் ஐயா. உயிர்களுடைய 7 வகையான யுகபர கணக்குகளை எல்லாம் சோதித்து பார்த்து இறுதியாக நடுத்தீர்ப்பு செய்து நியாயத்தை கலியுகத்திற்கு பிறகு நாராயணத்துக்கு எதிரியே இல்லை என்று இல்லாமலாக்குவதற்காக எவ்வித தீவினையும் இன்றி உயிர்களை ரட்சித்து ஆண்டதும் இவைகளெல்லாம் முன்னாளிலே வியாசர் பெருமான் தொகுத்து எழுதிய நூலின்படியே நடந்துள்ளது என்று அகிலத்திரட்டு பேசுகிறது.